கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. கெடுப்பதும் இந்த பூமியின் கண் வாழ்வாரை பெய்யாது நின்று கெடுக்குமா. மழையே பெய்யலைன்னா உலகத்துல உள்ள பொருட்கள் எல்லாம் கெட்டு போயிடும். மழை பெய்யலைன்னா விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ணாதான் உண்ண உணவு கிடைக்கும். உண்ண உணவு கிடை இல்லைன்னா பஞ்சம் வந்துடும். வறட்சியினால குடிநீர் கிடைக்காது, எல்லாமே கெட்டு போயிடும். மழை பெய்தாச்சுன்னா நல்லா மழை பெய்யுது, பெருமழையில ஆலமரம் அரச மரங்கள்லாம் நல்லா ஒரு மழையினால அந்த ஒரு மழையை வைத்து அந்த மரங்கள்லாம் வாழும். மழை பெய்யலைன்னா எல்லாமே கெட்டு போயிடும். மழை பெய்யும் போது ஒரு பகுதி கெட்டு போகும், இன்னொரு பகுதி வாழும். வெங்காயத்துக்கெல்லாம் இப்ப ஒரு சிறிய மழை இருந்தாலே போதும். நல்ல பெருமழை இல்லைன்னா அந்த பயிர்கள் அழிந்துரும். கெட்டவர்க்கு மழை இல்லாமல் பயிர்கள் எல்லாம் அழிதில்ல, அந்த அழிதல் தான் கெட்டார்க்குன்னு இருக்கு. சார்பாக துணையாக இருந்து மழை இல்லாம எந்த அளவுக்கு துன்பப்பட்டதாங்களோ பயிர்களெல்லாம் அழிந்ததோ அதற்கு சா துணையாக இருந்து மற்ற அங்கே எடுப்பதுவும் மழை பெய்து கொடுக்கும். எடுப்பதும் எல்லாம் மழை. கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கே ரெண்டு சொல் இருக்கிறது. மற்றுங்கிற சொல் வினை மாற்றுங்கிறது. கெடுப்பதும் மழை பெய்யாமல் கெடுக்குது. இந்த பொருளுக்கு மாறான வேற ஒரு சொல்லை மாற்றுகிறேன் என்பதற்காக இங்க மற்று வந்திருக்கிறது. மாறான பொருள் தரக்கூடிய சொல் என்னன்னா கொடுப்பும் எடுப்பதும் வந்திருக்குது. இது வினை மாற்று இந்த சொல்லுக்கு பேரு. பொருளுக்கு மாறான வேறொரு பொருளை தர மாறான பொருள் தரக்கூடிய சொல்லை தருவது வினை மாற்று. ஆங்கேங்கிற ஒரு சொல் இருக்குதுல்ல, இது இப்ப கெடுப்பதும் மழை பெய்யாமல் நின்று கெடுக்குது. எப்படி கிடக்குது? உண்ண உணவு கிடையாது, குடிநீர் கிடையாது. அதை போல கெடுக்கும்னு சொல்ல முடியாது. அதற்கு மாறான பொருள் தரக்கூடிய சொல்லை சொல்வதற்காக இங்க ஆங்கேன்னு வந்திருக்குது. மழை பெய்யாமல் கெடுக்குது, மாறான பொருள் தரக்கூடிய சொல் மழை பெய்து கொடுக்கும், எடுப்பதும் இருக்குது. இது மறுதலை தொழில் உவமம்ங்கிற பேர். அதற்காக இங்க ஆங்கேங்கிற சொல் வந்திருக்குது. எடுப்பதும் எல்லாம், எல்லாங்கிற சொல்லு மழை பெய்யலைன்னா பயிர்கள் விவசாயிகளுடைய உழைப்பும் பாழாயிரும், பயிர்களும் பாழாயிரும். மழை பெய்யும் போது அவன் வேலை செய்தான் அவனுடைய உழைப்புக்கு தகுந்த கூலி கிடைக்கும், பயிர்களெல்லாம் செழிப்பா வளரும். அதற்காக தான் இந்த இடத்துல எல்லாங்கிற சொல் வந்திருக்குது. கெடுப்பதும் எடுப்பதும் இது அளபடையில வந்திருக்கு. மழை பெய்யலைன்னா தொடர்ந்து கெட்டு போகும். அடுத்த மழை வர வர்றது வரைக்கும் வறட்சி தான். மழை பெய்ய பெய்யும் போது தொடர்ந்து கொடுக்கும். அதுக்குதான் இந்த இடத்துல அளபடை வந்திருக்கு. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விளக்கம்: மழை பெய்யாது கெடுத்தால் உலகத்தின் அத்தனை பொருளும் கெடும். மழை பெய்து கெட்டால் ஒரு பகுதி கெட்டு இன்னொரு பகுதி வாழும். பெருமழை பெய்வது மனிதர்களுக்கு கஷ்டமாக இருக்கலாம்.
வருடத்தின் ஒரு மழையை வைத்துக் கொண்டு ஒரு வருடம் வாழும் தாவரங்கள் இருக்கின்றன. ஆலமரம், அரச மரம். அதற்கு பெருமழை பெய்யத்தான் வேண்டும். வெங்காயம் பயிரிட்டு ஒரு மழைக்கு மேல் மழை பெய்தால் வெங்காயம் அழுகிவிடும். மழை பெய்யாவிட்டால் தொடர்ந்து கெடும். மழை வருகிற போது தொடர்ந்து கொடுக்கும் என்று சொல்வதற்கு அளபெடை வந்துள்ளது. மற்று வினைமாற்றின்கண் வந்தது. இக்குறளில் கெடுப்பதூஉம் மழை பெய்யாமல் அழித்தது என்ற சொல்லுக்கு மாறான ஒரு பொருளைச் சொன்னால் அந்தச் சொல்லை மாற்றுகிறேன் என்று மற்று என்ற சொல் வந்துள்ளது. இங்கு எடுப்பதூஉம் மழை பெய்து கொடுக்கும் என்று வந்திருக்கிறது. இப்படி சொல்லை மாற்றுவதற்கு வினைமாற்று என்று பெயர். ஆங்கே என்பது மறுதலைத் தொழில் உவமத்தின் கண் வந்த உவமச் சொல். மழை பெய்யாவிட்டால் உணவும் குடிநீரும் கிடைக்காது. அதுபோல என்ற சொல் போட முடியாது. கெடுப்பதூஉம் என்ற சொல்லுக்கு மாற்றாக எடுப்பதூஉம் என்று கூறுவது மறுதலைத் தொழில் உவமம். எல்லாம் என்பது நெல், வாழை, வெங்காயம் முதலிய பயிர்களால் மனித முயற்சி வேறுபாடுகளால் விவசாயத்தில் வேறுபாடு உண்டு. இவை அழியும் போது எல்லாம் அழியும். மழை வருகிற போது எல்லாம் உண்டாகும். இந்த வேறுபாடுகளை எல்லாம் தொகுத்துச் சொல்லுவதற்காக எல்லாம் என்ற சொல் போடப்பட்டது.